ஹாய் காய்ஸ், இது YEES ACADEMY காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம். இப்போ பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்ஜிடிக்காக தொடர்ந்து வந்துட்டு ஸ்டாட்டிக் வீடியோ போட்டு வந்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பெயிண்டிங்கு, ட்ரெஸ் அண்ட் ட்ரைப்ஸ், அதாவது சில ஓவியங்கள் பற்றியும் அவங்களுடைய உடைகளை பற்றியும் பழங்குடியினர், இதை பேஸ் பண்ணி தான் வந்துட்டு இன்றைக்கி வந்து கொஷின்ஸு தொடர்ந்து வந்து வீடியோஸ் வந்துட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்கீங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வீடியோஸ் வந்து உங்களுக்கும் பயன்பெறும், நிறைய பேருக்கு வந்துட்டு இப்போ படிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கும் பயன்பெறும். கண்டிப்பாக வீடியோஸ் எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கும் வந்துட்டு யூஸ் ஆகும். சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். First question, the colourful art named Nanda block print which used graceful yet elegant arrangements of motif and fabric it practiced in Tarapur village. அதாவது தாராப்பூர் கிராமத்தில் நந்தனா பிளாக் பிரிண்ட் என்ற வண்ணமயமான கலை துணியில் அழகிய சீரமைக்கப்பட்ட அமைப்புகள் பயன்படுத்தப்படுகின்றன. இந்த கிராமம் இருக்கக்கூடிய மாநிலம் எது அப்படின்னு கேட்குறாங்க. சரிங்களா? இந்த கிராமம் இருக்கக்கூடிய மாநிலம் எதுன்னு கேட்டிங்கன்னா மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேசத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தில் தான் இந்த அழகிய வேலைப்பாடு, துணியில் செய்யக்கூடிய இந்த அழகிய வேலைப்பாடு வந்துட்டு நடைபெறுகிறது. சரிங்களா? Next, to which of the following Indian states does the tribe of Nyishi belongs? அதாவது நைசி பழங்குடியினர் பின்வரும் இந்த மாநிலத்தை சேர்ந்தவர். இந்த பழங்குடியினர் வந்து எந்த மாநிலத்தை, அதாவது நைசின்ற பழங்குடியினர் வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்னு சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா சத்தீஸ்கர். சத்தீஸ்கர் மாநிலத்துல தான் இந்த நைஷி என்ற பழங்குடியினை சேர்ந்தவங்க இருக்கிறாங்க. சரிங்களா? Next, which of the following places is famous for Chikankari embroidery? அதாவது சிக்கன்காரி என்ற சித்திர பின்னல் வேலைக்கு புகழ்பெற்ற இடம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இதற்கான புகழ்பெற்ற இடம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னோ. லக்னோவில் தான் இந்த சிக்கன்காரி என்ற சித்திர பின்னல் புகழ்பெற்ற வேலைப்பாடு மிக்க இந்த பின்னல் வந்து அங்கதான் வந்து இருக்கு. சரிங்களா? அடுத்தது, the Cherial Scrolls is dying art from the Indian practiced by one of the families called Nakashi family for a many generations. Name the modern day state which owns this art from. அதாவது செரியல் சுருள்கள் என்ற நகாஷி குடும்பம் என்று அழைக்கப்படும் ஒரு குடும்பத்தால் பல தலைமுறைகளை கடைபிடிக்கப்படும் இந்தியாவில் அழிந்து வரும் கலை வடிவமாகும். இந்தியாவில் அழிந்து வரும் கலை வடிவமாகும் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செரியல் சுருள் என்னும் நகாஷி குடும்பத்தை சார்ந்தது. சரிங்களா? இந்த கலையை உருவாக்கக்கூடிய நவீன மாநிலம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இந்த கலையை உருவாக்கக்கூடிய நவீன மாநிலம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா.
தெலுங்கானா என்பது தான் சரியானது. Next, from which Indian state did Warli art originate? அதாவது வார்லி கலை எந்த இந்திய மாநிலத்திலிருந்து தோன்றியது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த இந்திய மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரா. மகாராஷ்டிரா என்பது தான் சரியானது. Next, the Panchachitra style of paintings is one of the oldest and most popular art form of. அதாவது பட்டச்சித்ரா அப்படின்ற ஒரு பாணி ஓவியம் பழமையான மற்றும் மிகவும் பிரபலமான இந்த கலை எந்த வடிவங்களில் ஒன்றாகும்? இது எந்த மாநிலத்திலிருந்து சேர்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இந்த பட்டச்சித்ரா என்ற பாணி ஸ்டைல் ஓவியம் வந்துட்டு எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒடிசா. ஒடிசாவை சேர்ந்தது. சரிங்களா? Next, which of the following states has been given GI tag for Kasuti embroidery? அதாவது கசுற்றி எம்ப்ராய்டரிக்கு பின்வரும் எந்த மாநிலத்திற்கு புவிசார் குறியீடு வழங்கப்படுகிறது? அதாவது இந்த கசுற்றி எம்ப்ராய்டரி வந்து எந்த மாநிலத்துக்கு வழங்கப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எந்த மாநிலம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா. கர்நாடகா என்பது தான் சரியானது. சரிங்களா? Next, dash is a textile art from Gujarat or Rajasthan. சரிங்களா? ஒரு ஆர்ட், டெக்ஸ்டைல் ஆர்ட் ஒன்று இருக்குது. அந்த ஆர்ட் வந்துட்டு குஜராத் அல்லது ராஜஸ்தானை சேர்ந்த ஒரு ஜவுளி கலைன்னு சொல்கிறாங்க. அது எந்த கலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதானி என்பதுதான் சரியானது. சரிங்களா? பதானி. Next, which of the following is a traditional painting of Odisha? பின்வருவனவற்றுள் ஒடிசாவின் பாரம்பரிய ஓவியம் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரிங்களா? இதனுடைய பாரம்பரிய ஓவியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பட்டச்சித்ரா. பட்டச்சித்ரா என்பது தான் ஒடிசாவில் இருக்கக்கூடிய பாரம்பரிய ஓவியம். Next, famous cartoonist R.K. Lakshman had made the cartoon Getu for which company? அதாவது பிரபல கார்ட்டூனிஸ்ட் RK Lakshman என்ற நிறுவனத்திற்கான கட்டு என்ற கார்ட்டூனை உருவாக்கியவர் யார்? அந்த கார்ட்டூன் இருக்கக்கூடிய கட்டு என்ற கார்ட்டூனை உருவாக்கியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எதுன்னு பார்த்தீங்கன்னா Asian Paints.
Next, which of the following tribes belongs to Sikkim? அதாவது பின்வரும் பழங்குடியினரில் சிக்கிமை சேர்ந்த பழங்குடியினர் யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதனுடைய சிக்கிமை சேர்ந்த பழங்குடியினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா புட்டியா. புட்டியா என்பது தான் சரியானது. Next, name of the famous Indian painter who was honored with the Kaiser Hind Gold Medal by the British Viceroy of India Lord Curzon. இந்தியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவில் பிரிட்டிஷ் வைஸ்ராய் கர்சன் பிரபுவால் கைசர் ஹி ஹிந்த் தங்கப்பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்ட புகழ்பெற்ற இந்திய ஓவியர் பெயரை குறிப்பிடுங்கள்னு சொல்றாங்க. புகழ்பெற்ற இந்திய ஓவியர் எல்லாருக்குமே தெரிஞ்சது தான் ராஜா ரவி வர்மா என்பது தான் ஃபேமஸ் புகழ்பெற்ற ஓவியர். சரிங்களா? Next, to which state does the bank style of textile of art printing belongs? Bagh Bani என்ற ஜவுளிக்கலை அச்சிடுதல் எந்த மாநிலத்தை சேர்ந்ததுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? பேக்பானி என்ற ஜவுளிக்கலை இந்த அச்சிடுதல் எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ் என்பது தான் சரியானது. Next, which of the following style of painting belongs to Maharashtra? பின்வரும் ஓவிய பாணிகளில் எது மகாராஷ்டிராவை சேர்ந்தது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வார்லி. வார்லி என்பது தான் சரியானது. இப்போ நிறைய பார்த்தீங்கன்னா கொஸ்டின் அண்ட் ஆன்சர் பேஸில் தான் நம்மளுக்கு வந்து வீடியோஸ் போயிட்டு இருக்கு. சரிங்களா? The painting of Bharat Mata was originally done by, அதாவது பாரத் மாதா இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய ஓவியத்தை முதலில் வரையப்பட்டது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. முதலில் வரையப்பட்டது யார் பார்த்தீங்கன்னா Abanindranath Tagore. Abanindranath Tagore. Next, prolific Indian painter Maqbool Fida Hussain primarily used which of these animals of depict a lively and free spirit his paintings? புகழ்பெற்ற இந்திய ஓவியர் மக்பூல் பிதா ஹுசைன் தனது ஓவியக் கலைகளில் ஒரு உயிரோட்டமான மற்றும் சுதந்திர உணர்வை சித்தரிக்க இந்த விலங்குகளில் எதை முக்கியமாக பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. எந்த விலங்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹார்சஸ், குதிரையோட அந்த உயிரோட்டமான உணர்வை தான் அவர் வந்து என்ன பண்றாரு, ஓவியர் மக்பூல் பிதா ஹுசைன் வந்துட்டு இந்த விலங்கு தான் அதிகமாக தனது ஓவியத்துல பயன்படுத்தினாங்க. Next, The process of carving grooves of engravings in ornament with color enamels is called. அதாவது ஆபரணங்களில் பள்ளங்கள் அல்லது செதுக்கல்களை வண்ண எனாமல் கொண்டு பூசும் செயல்முறை. நம்ம ஆபரணங்கள்லாம் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற அந்த வந்து பள்ள மேடுகள், அதில் இருக்கிற அந்த பள்ள மேடுகளுக்கு வண்ணம் பூசுகிற அந்த கலை, அந்த வண்ண எனாமல் கலை பூசும் செயல்முறையை என்னென்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா மீனாகரி, மீனாகரின்னு சொல்லுவாங்க அந்த செயல்முறையை. Next, which city is India is world renowned for one of the most traditional embroidery styles chikankari? சரிங்களா? இந்தியாவில் எந்த நகரம் மிகவும் பாரம்பரியமான எம்ப்ராய்டரி பாணிக்கு உலக புகழ் பெற்றது? அந்த சிக்கன் கறி உலக புகழ் பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்னோ. லக்னோ என்ற இடத்துல தான். Next, Mekhela Chador is a, அதாவது மேகலா சடோர் என்பது ஒரு என்ன மாதிரியானது அப்படி, என்ன மாதிரியான மாநிலத்தை சேர்ந்தது, எந்த மாநிலத்தை சேர்ந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம். அஸ்ஸாம் மாநிலத்தை சேர்ந்த ஒரு கலை. Next, Pablo Picasso, Claude Monet. அடுத்தது Salvador Dali, Van Gogh were famous for that. Pablo Picasso, Claude Monet, Salvador Dali, Vincent van Gogh, இது எல்லாமே எதுக்காக புகழ் பெற்றது, எதற்காக புகழ் பெற்றது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இது எல்லாமே வந்துட்டு ஆர்ட் ஒர்க்குக்காக புகழ் பெற்றது. Next, which of the following is well known place for chikankari embroidery? பின் வருவனவற்றுள் சிக்கன் கரி சித்திரப்பின்னல் வேலைக்கு நன்கு அறியப்பட்ட இடம் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. லக்னோ. சரியா? Next, which of the following pairs incorrect with reference to painting in India? கீழ்கண்டவற்றுள் இந்திய ஓவியங்களை பொறுத்தவரை தவறானது எதுன்னு கேட்குறாங்க. சரிங்களா? தவறானது எது? இந்த கேள்விக்கு வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க, கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. இதில் இருக்கிறதுல இந்திய ஓவியங்கள்னு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து தவறான இணை எதுன்னு சொல்லுங்க. சருவா பெயிண்ட் வந்து ஒடிசான்னு கொடுத்துருக்காங்க, பேங்க் பெயிண்டிங்ஸ் வந்து மத்திய பிரதேஷ் கொடுத்துருக்காங்க, அடுத்தது பேட் பெயிண்டிங்ஸ் வந்து ராஜஸ்தான், குலால் பெயிண்டிங்ஸ் வந்து கர்நாடகா. இந்த நாலுத்துல எது வந்துட்டு பொருத்தம் இல்லாத ஓவியம் எது அப்படின்றத கமெண்ட்ல வந்துட்டு நீங்கள் சொல்லுங்க. சரிங்களா? Next, Languages like Nishini, Apatani and Pokar are widely spoken in. அதாவது நிஷினி, அபத்தானி, பொக்கர் போன்ற மொழிகள் பரவலாக பேசப்படும் நாடுகளில் பேசப்படுகின்றன. அது எந்த நாடுகள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எந்த நாடுகள்னு பார்த்தீங்கன்னா அஸ்ஸாம். அஸ்ஸாம் என்ற இடத்துல தான் இந்த மொழிகள் வந்து பேசப்படுகிறது. சரிங்களா? Next, dash is the one of the important crafts of Uttar Pradesh which entails delicate traditional hand embroidery on fabric like chiffon, muslin, organza and organdy silk. அதாவது ஷிஃபான், மஸ்லின், ஆர்கன்சா, ஆர்கண்டி மற்றும் பட்டு போன்ற துணிகளில் மென்மையாக பாரம்பரிய, அதாவது கை எம்ப்ராய்டரிஸ் பண்ணுறாங்க இல்லையா, அந்த கை எம்ப்ராய்டரியை உள்ளடக்கிய உத்தரப்பிரதேசத்தில் முக்கியமான கைவினை தொழில்களில் ஒன்றாக இது கருதப்படுகிறது. அது எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அது எதுன்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி, சிக்கன்ரி என்பது தான் சரியானது. சரிங்களா? அடுத்தது Raja Ravi Varma considered as one of the greatest painters of India hail from which of the states? அதாவது இந்தியாவின் மிக சிறந்த ஓவியர்களில் ஒருவராக கருதப்படும் ராஜா ரவிவர்மா இவர் எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்? இதையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா கமெண்ட்ல வந்துட்டு பதில் சொல்லுங்க. மகாராஷ்டிராவா, கர்நாடகாவா, வெஸ்ட் பெங்காலா, கேரளாவா? ராஜா ரவிவர்மா வந்து எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்ன்றதை கமெண்ட்ல பதில் சொல்லுங்க. சரிங்களா? தொடர்ந்து வந்து வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க. இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா எல்லாருக்குமே வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களும் வந்துட்டும் பயன்பெறட்டும். முக்கியமாக வந்துட்டு நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது உங்களுக்கு தவறாமல் எங்களோட வீடியோஸ் வந்து உங்களுக்கு வர்றது அறிவிக்கும். Thank you.